அபிநயா அம்மா, இத்தனை வருஷமா நம்ம ஒரே கட்சிக்கு தானே மாத்தி மாத்தி ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால நம்மளுடைய வாழ்வாதாரம் உயர்ந்துச்சா இல்ல நம்ம கிராமம் தான் முன்னேறிச்சான்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். காசு வாங்கிட்டு நம்ம வாக்கை வந்து அவங்களுக்கு செலுத்திடுறோம். ஆனா அதனால என்ன பயன் கிடைச்சது? நம்ம இப்ப காசு கொடுத்து வாக்கு செலுத்தணும்னா திரும்ப ஒரு விஷயம் நடக்கலைன்னா கேள்வி கேட்க முடியுதாமா? அவங்கள எதிர்த்து கேள்வி கேட்க முடியல. காரணம் நம்ம காசை வாங்கிட்டோம், அதனால கேள்வி கேட்க முடியாது. ஒருவேளை கேட்டாலுமே அவங்களுடைய பதில் என்னவா இருக்கு? காசை வாங்கிட்டு தானே ஓட்டு போட்ட, எதுக்கு கேட்கறேன்றதுதான் அவங்களுடைய பதில். ஒரு தடவை தான் நேர்மையானவங்களுக்கு ஓட்டு போட்டு பாருங்களாமா, நாடு எப்படி மாறுது, இந்த தொகுதி எப்படி மாத்துறேன். ஒரு படிச்ச பிள்ளை வந்தாங்கன்னா, நேர்மையான மகள் வந்தாங்கன்னா அவங்களுடைய ஆட்சி எப்படி இருக்கும்ன்றத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. மது கடைகளை பூரணமா மூடுறேன்ற உத்தரவாதத்தை என்ன தவிர வேற எந்த கட்சி வேட்பாளரும் கொடுக்கலமா. மது கடைகளை ஒண்ணு விடாம இந்த விக்கிரவாண்டி தொகுதி முழுக்க நான் மூடி காட்டுறேன். உங்க பிள்ளை வளர்ந்து படிக்கணுமா குடிக்கணுமான்றது சிந்திச்சு பாருங்கம்மா. இப்ப போற போக்க பார்த்தா படிக்கிற பிள்ளைங்க ஸ்கூல் பேக்ல எல்லாம் புத்தகம் இருக்கக்கூடிய பேக்ல எல்லாம் வந்து தேடி பாக்குறாங்க, ஏதாவது கஞ்சா இருக்குமா, மது பாட்டில் இருக்குமா, ஏதாவது கெட்ட தீய பழக்கங்கள் ஏதாவது உள்ள வச்சிருக்காங்களான்றத சோதிச்சு பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய சமூகம் இந்த அளவுக்கு கெட்டு போனதுக்கு காரணம் நம்ம காசு வாங்கிட்டு வாங் அவங்களுக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறது தான். சாராய கடை சாராய கடையை நடத்துறவங்க கிட்டயே சாவியை கொடுத்துட்டு நடத்தாதுன்னா அது எப்படிமா மூடுவாங்க? சாராய ஆலையை வச்சிருக்கிறவங்களே இந்த ஆட்சியாளர்கள் தான். அவங்க கிட்ட போயிட்டு சாராய கடையை மூடு மூடுனா எப்படி மூடுவாங்க? ஒரு வாய்ப்பு தான் கொடுங்களேன். நான் மாத்தி மாத்தி தான் போட்டு பார்த்துட்டோம்ல. நம்ம ஜாதி நம்ம கட்சின்னு போடுறோம். ஆனா அந்த கட்சிக்கு நம்ம ஓட்டு செலுத்தினதால ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தவங்களை தவிர வேற யாராவது முன்னேறி இருக்காங்களான்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இப்போ நம்ம ஜாதின்னு ஓட்டு போட்டுட்டோம், அதே ஜாதியினர்கிட்ட போயிட்டு நாளைக்கு உங்க பிள்ளை படிக்கணும்ன்றதுக்காக போய் நின்னு பாருங்க, நம்ம ஜாதிக்காரங்களே உதவ மாட்டாங்களே. ஜாதி ஒரு முறை தூக்கி போடுங்கம்மா. ஜாதி வந்து நமக்கு தேவையில்லாத விஷயம். ஜாதி எப்ப வந்துச்சு? ஜாதியை வச்சு அவங்க பிழைக்கணும்ன்றதுக்காக தான் ஜாதியை பயன்படுத்திக்கிறாங்களே தவிர ஜாதியால நமக்கு ஒரு பயனும் இல்லை, ஒரே ஒரு பயனும் கிடையாது. ஒரு தடவை தமிழர்களா உணர்ந்து நீங்க வாக்கு செலுத்துங்க. நான் எந்த ஜாதின்றத சொல்லி வாக்கு கேட்டா அது எனக்கு அசிங்கம், கேவலம். அதனால நான் ஏ ஒருவேளை இதை இருந்தாலுமே நான் அதை சொல்ல மாட்டேன். ஜாதியை பார்த்து ஓட்டு போடாதீங்க. ஒரு நல்ல பொண்ணு, படிச்ச பொண்ணு, நேர்மையான பொண்ணு, மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக வந்திருக்க, மருத்துவ படிப்பு முடிச்சுட்டு ரெண்டு படிப்பு மேல் படிப்பு வரைக்கும் படிச்சுட்டு வந்து நிக்கிறேன்னா ஒரு வாய்ப்பு தான் கொடுங்களேன்.
ஊழல் செய்யணுன்ற ஆசையில வந்து நிக்கல, பெரிய பெரிய மாளிகை கட்டி வாழணுன்ற ஆசையில வந்து நிக்கல, கொள்ளடிச்சு என் பிள்ளைங்களுக்கு சொத்து சேர்க்கணுன்ற ஆசையில வந்து நிக்கல, உண்மையா நேர்மையா வந்து நிக்கிறேன், மக்களுக்கு சேவை செய்யணுன்ற எண்ணத்துல வந்து நிக்கிறேன். ஒரு வாய்ப்பு கொடுத்தா தான் என்னம்மா? ஒரு தடவை தான் மாத்தி ஓட்டு போட்டு பாருங்களேன். காசு கொடுக்கறவங்க கிட்ட வாங்கிக்கோங்க, வாங்கிக்கிட்டு ஒரு நல்லவங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு தான் நான் சொல்றேன். ஒரு தடவை தான் மாத்துங்கம்மா, மாத்துங்க. நம்மளுடைய எண்ணத்தை மாத்தும் போதுதான் நம்ம எதிர்கால தலைமுறையினரோட வாழ்க்கையும் மாறும். நாளை பின்ன நம்ம பிள்ளைங்களா படிக்கணுமா குடிக்கணுமான்றத சிந்திச்சு பாருங்க. இந்த டாஸ்மாக்கை யார் வந்தாலும் மூட மாட்டாங்க. உறுதியா நான் சொல்றேன், நான் வந்தா மூடிட்டு கள்ளு கடையை திறப்பேன்னா டாஸ்மாக்கை மூடிட்டாங்கன்னா அதனால பின்விளைவுகள் வருமேன்றதை யோசிக்காதீங்க. கள்ளு கடையை திறந்து கல்லும் பனம்பாலும் தென்னம்பாலும் குடிச்சு யார் தாலியும் அறுத்ததா சரித்திரமே இல்லை. யார் வீட்டு சொத்தும் அழிஞ்சு போனதா சரித்திரம் கிடையாது. ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்க, ஒரு மாற்றத்திற்காக வந்து நிக்கிறோம். அடுத்த தலைமுறை உங்க வீட்டு பேத்தி வந்து நிக்குதாயா? சந்தேகத்தோடயே பாத்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனா யார சந்தேகத்தோட பாக்கணுமோ அவங்கள சிரிச்சு வரவேற்று ஓட்ட கொடுத்துறீங்க. உங்க வீட்டு பிள்ளைங்களையும் ஒரு தடவை நம்புங்களேன், ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா. நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் ஒளிவாங்கி எனப்படும் மைக் சின்னம். தங்கச்சி, ஒரு தடவை அந்த பிள்ளைக்காக ஓட்டு போடுமா. சாதிக்காக ஓட்டு போட்டது போதும், காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டது போதும், அடுத்தவங்க சொல்றாங்க, பெத்தவங்க சொல்றாங்க, அப்பா சொல்றாருன்னு நம்ம ஓட்டு போட்டதெல்லாம் போதும். அந்த காலம் முடிஞ்சிருச்சு. ஒரு தடவை உங்க வீட்டு பிள்ளைக்காக, நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்காக ஓட்டு போட்டு தான் பார்ப்போமே. ஓட்டு போட்டு பாருங்க, மாத்தி போட்டு பாருங்க, என்ன மாறுதல் வருதுன்றது அப்பதான் தெரியும். ஒரு ஏக்கம் இல்லையாமா, ஒரு மாறுதல் வரணும். இந்த கிராமத்தோட இந்த சாலைகள்லாம் பாருங்க, சாலைகள்லாம் எப்படி இருக்குன்றத பாருங்க. நம்ம வந்து நம்ம ஆளுங்க நம்ம ஆளுங்கன்னு ஓட்டு போட்டு அவங்களத்தான் வளர வைக்கிறோமே தவிர நம்ம அதே நிலைமையில தானே நான் இருக்கோம். ஏதாவது நான் தப்பா பேசுறேன்னா நிதர்சன உண்மையை தானே எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த சாலைகள்லாம் மாறணும், சாக்கடை வசதினா நல்லா வரணும், நம்ம பிள்ளைங்களுக்கு சரியான பள்ளியில சரியான கல்வி கிடைக்கணும், மருத்துவம் உலகத்தரம் வாய்ந்த மருத்துவம் இலவசமா கிடைக்கணும், வீட்டுக்கு வீடு குடிநீர் கிடைக்கணும்.
உன் மொபைல் இதில் வச்சுக்கடா. ஆ.
வணக்கம் ஐயா, வணக்கம். வீட்டுக்கு வீடு குடிநீர் கிடைக்கணும், வீட்டுக்கு வீடு கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்படணும், நந்தன் கால்வாய் திட்டம்லாம் செயல்படுத்தப்படணும், பூரண மதுவிலக்கு வரணும்னா ஒரே ஒரு தடவை இந்த பெண் பிள்ளைய நம்பி ஒரு வாக்கை செலுத்துங்க. நீங்க வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் ஒளி வாங்கி எனப்படும் மைக் சின்னம். வாக்கு பெட்டியில ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய சின்னம் தாமா ஒளி வாங்கி.